குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற்குழம்ப கசையிடு வாசி விசைகொண்ட வாகனப் பீலியின்கொத்து அசைபடுகால் பட்டு அசைந்தது மேரு அடியிட எண்திசைவரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடர்பட்டதே. படைபட்ட வேலவன்பால் வந்த வாகை பதாகை என்னும் தடைபட்ட சேவல் சிறகடி கொள்ளச் சலதி கிழிந்து உடைபட்டது அண்ட கடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே. ஒருவரைப் பங்கில் உடையாள் குமரன் உடைமணிசேர் திருவரைக் கிண்கிணி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெருவர திக்குச் செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனகப் பருவரைக் குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டதே. குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கொட்பு அடைந்த இப் பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய் இருநான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கை ஆறிரண்டுடை சண்முகனே. தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலிபால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூட முகடு முட்டச் சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே. தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுபாரும் உய்யக் கொடுங்கோப சூருடன் குன்றம் திறக்க துளைக்க வைவேல் விடும்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. வேதாகம சித்திர வேலாயுதன் வெட்சி பூத்த தண்டைப் பாதார விந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லாச் சூதானதற்ற வெளிக்கே ஒழித்துச் சும்மா இருக்கப் போதாய் இனி மனமே தெரியாது ஒரு பூதர்க்குமே. வையிற் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யிற் பிளவு அளவேனும் பகிர்மின்கள் நுங்கட்கு இங்கண் வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல்போல் கையிற் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே. சொன்ன கிரவுஞ்சகிரி ஊடுருவத் தொலைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்க்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்தே விட்டது இவ்வுடம்பே.
கோழி கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள்! உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தம் எல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோ நும் அடி பிறகே.